வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். RTE கல்வி உரிமை சட்டத்தின் புதிய கட்டுப்பாடு. வரும் கல்வியாண்டு முதல் RTE கல்வி உரிமை சட்டத்தில் புதிய கட்டுப்பாடுகளை அமல்படுத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்குள் அரசு பள்ளி இருப்பின் அதே பகுதியில் தனியார் பள்ளிக்கு RTE இடஒதுக்கீடு வழங்கப்படாது என கூறப்படுகிறது. ஆர்டிஇக்கு அதிக தொகை செலவழிக்கப்படுவதை கட்டுப்படுத்தவும் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்கவும் இந்நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி பத்து அன்று கல்வி உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்தபோது ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வியை அடிப்படை உரிமையாக மாற்றிய நூற்றி முப்பத்தைந்து நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. கல்வி உரிமை சட்டம் ஆறு முதல் பதினான்கு வயதிற்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தையின் கல்வியையும் ஒரு அடிப்படை உரிமையாக மாற்றுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு ஏவிலிருந்து பதவிகள் மீண்டும் குரூப் இரண்டு பட்டியலில் இணைப்பு. டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு ஏவிலிருந்து பதவிகள் மீண்டும் குரூப் இரண்டு பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மூன்று துறைகளின் தேர்வு முடிவுகள் டிஎன்பிஎஸ்சி வெளியீடு. பள்ளிக்கல்வி, அறநிலை, கருவூலங்கள் ஆகிய மூன்று துறைகளின் தேர்வு முடிவுகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் மாவட்ட கல்வி அதிகாரி பணியில் பதினோரு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான முதன்மை எழுத்துத் தேர்வு நவம்பர் இருபத்தொன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகளில் நடத்தப்பட்டது. இதில் நூற்றி பதினோரு பேர் தேர்வு எழுதினர். இந்நிலையில் தேர்வு முடிவு நேற்று வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். இளங்கலை படிப்புகளில் சேர ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி திட்டம் சென்னை பல்கலைக்கழகம் அறிவிப்பு. இத்திட்டத்தின் கீழ் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தின் இணைப்பு அங்கீகாரம் பெற்ற அரசு உதவி பெறும் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகளில் இளங்கலை படிப்புகளில் சேர பிளஸ் டூ முடித்த ஏழை மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி திட்டத்தை சென்னை பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Chennai university dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். நாட்டிலேயே முதன்முறையாக கேரளாவில் ஆசிரியர்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ பயிற்சி. நாட்டிலேயே முதன்முறையாக கேரளாவில் எண்பதாயிரம் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப குறித்த பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என கேரளா கல்வித்துறை தெரிவித்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.